ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் திவ்யபாரதி, K P S திவ்யம்லேருந்து. நம்மளோட products வந்து ஃபாரினுக்கு போயிட்டுருக்கு. அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணி பேக் பண்ணியிருக்கோம். அட்லாண்டா அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு வந்து போயிட்டுருக்கு. என்னென்ன பேக் பண்ணியிருக்கோம், ஏன்னா அவங்க வந்து நிறைய லக்கேஜ் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொன்னதுனால ரொம்ப சிம்பிளாக முக்கியமாக என்ன ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸோ அது மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மில்லட் லட்டூஸில் வந்து திணை, கருப்பு உளுந்து, ராகி, கம்பு, அதுக்கப்புறம் தேங்காய் உருண்டை, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பொடி வகைகள், இப்போ வந்து அங்கெல்லாம் கீரைகள்லாம் கிடைக்காது இல்லையா, அதனால் கீரை வகைகள் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக வந்துட்டு என்னென்ன மூலிகைகளாக வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரண்டை, இது வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான், இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை பொடி, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் பச்சரிசி கீரையோட பொடி, அதுக்கப்புறம் வந்து இது ஆவாரம்பூ பொடி, இது வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி பொடி. இந்த மாதிரி ஒரு சிக்ஸ் வெரைட்டிஸ் வந்து எல்லாமே கம்மி குவான்டிட்டியில் சிக்ஸ் வெரைட்டிஸ் வந்து மூலிகைகள் சேர்ந்த ஒரு இட்லி சாதப்பொடி பண்ணியிருக்கு. அடுத்தது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ராகி மிக்சர். ராகி மிக்சர் வந்து ஒரு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணும் அவங்களுக்கு கொண்டு போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படின்றதுக்காக ராகி மிக்சர் வந்து ஒரு ஆறு பேக்கெட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து சிறுதானியத்திலே ரிப்பன் பக்கோடா, இது வந்துட்டு ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து hair dye hair dye order பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சோப்பில் வந்து புன்னை சோப்பு, வேம்பு சோப்பு, இது ரெண்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மில்லட்டில் வந்து ரிப்பன் பக்கோடா, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் முறுக்கு, ப்ளஸ் ராகியில் மிக்சர், சிறுதானிய மிக்சர், இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இது வந்து பேக் பண்ணியாச்சு, சீல் பண்ணியாச்சு. லேடிஸ்க்கான reusable pads plus wet pouch, panty liner, இது எல்லாமே இதை இந்த பேக்கேஜில் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியான products வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவை இருந்தால் ஆர்டர் பண்ணுங்கள். Thank you.